சுரேஷ், கேக் வேணுமோ? சரி அக்கா, நாங்க கேக் தர்றோம், எங்களுக்கு கிஃப்ட் எங்க? நீ கிஃப்ட தா, நாங்க அப்பதான் கேக் தருவோம் அப்படின்னு அந்த அக்கா சும்மா விளையாட்டா கேக்குறாங்க. அப்படியா, கிஃப்ட் வேணுமோ? சரி ரைட், நவுல் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ரெண்டு அக்காக்கும் ஷாக்கு. என்னது நவுலுங்கிற, அப்ப உண்மையாவே ஏதாவது கிஃப்ட் வச்சிருக்கியா, என்னப்பா சொல்ற அப்படின்னு பாக்குறாங்க. மா, எங்க அக்காக்களுக்கு பர்த்டேனா நான் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட கையில குடுக்குறாரு. ஓபன் பண்ணி பார்த்தா மோதிரம், ஒண்ணு இல்ல ரெண்டு தங்க மோதிரம். அதை பார்த்தோன்னே அந்த அக்காக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையாவே எங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டியா சிலாக்குட்டி, தேங்க்ஸ்டா அப்படின்னு ஆசையா முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. ஆமாக்கா, உங்களுக்கு தான். சரி ரைட்டு, இப்ப கேக்க ஊட்டி விடுவீங்களா? வாங்க, வரிசையா ஆளுக்கு ஒரு பீஸ் தாங்க பாக்கலாம் அப்படின்னு நிக்கிறாரு. இப்ப கேக்க ஊட்டி விடுறாங்க. செம வீடியோல பொதுவா அண்ணன் தங்கச்சி இருந்தாங்க அப்படின்னா அண்ணன் தான் தங்கச்சி கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு. ஆனா அக்கா தம்பியா இருக்கும்போது கூட தம்பி ரெண்டு பேருக்கும் நான் வாங்கி தர்றேன்க்கா அப்படின்னு அந்த மோதிரம் வாங்கி கொடுத்தாருல, அதுதான் என் பாசம், அதுதான் என் பசங்க. இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களை பயங்கரமா ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்டை ஜாக் ஜெனோ என் கூட ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. அட இச்சி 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 இச்சி.